இன்றைக்கி நம்ம ஓம் சாந்தி ஹோசனா படத்தோட கதை தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே துருதுருன்னு இருக்கிற கதாநாயகி Pooja 10th standard படிச்சிட்டு இருக்கா. பூஜாவோட கசின் ஜூலி 200 பவுன் நகையை வரதட்சணையாக கொடுத்து வழுக்க தலையோடு இருக்கிற ஒரு அமெரிக்கா மாப்பிள்ளையை அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிக்கிறா. அந்த சம்பவத்தை பார்த்ததுலேருந்து Pooja அவளுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு பையனை லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணுறான். ஸ்கூல் டூர் போகும்போது அவள் கிளாஸ் பையன் யார்ட்லி Pooja கிட்ட வந்து அவளுக்கு ப்ரப்போஸ் பண்ணிட்டு பதிலை நாளைக்கு யோசிச்சு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். அடுத்த நாள் வாட்டர் பார்க்கில் பூஜாவையும் அவளோட ஃப்ரெண்ட்ஸையும் பசங்க ஹராஸ் பண்ணுறாங்க. பூஜாக்கும் அந்த ரவுடிக்கும் சண்டை வந்துடுது. அப்போதான் Pooja நம்ம ஹீரோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறா. நம்ம ஹீரோ Giri அந்த ரவுடியை அடித்து ஓட விட்டுடுறாரு. அந்த தருணத்தில் பூஜாக்கு Giri மேலே லவ் வந்துடுது. ஸோ Pooja இப்போது யார்லியை ரிஜெக்ட் பண்ணிட்டு Giri யாருன்னு அவனை பற்றின விஷயங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறா. Giri தன்னோட காலேஜ் படிப்பை முடிச்சுட்டு பாதி நேரம் விவசாயமும் மீதி நேரம் கும்ஃபு சொல்லி கொடுக்கறதுலையும் கவனத்தை செலுத்திட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் பூஜாவோட கசின் ஜூலியை காலேஜ் படிக்கும்போது லவ் பண்ணனதாகவும் ஜூலி அமெரிக்கா மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிட்டதுனால கிரிக்கு லவ் ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்ற விஷயத்தையும் அவ தெரிஞ்சுக்கிறா. Pooja ஒரு நாள் கிரிக்கிட்ட தன்னோட லவ்வை ப்ரப்போஸ் பண்ணுறதுக்காக கிறிஸ்துவர்களால் கொண்டாடப்படுற குருத்தோலை ஞாயிறு அன்னைக்கு கீச்சைனை கிஃப்டாக ரெடி பண்ணிட்டு அவனை மீட் பண்ண போகிறா. அந்த நேரம் பார்த்து மழை பெய்யுது. ரெண்டு பேரும் ஒரு கோயிலுக்குள்ளே போகிறாங்க. Pooja தன்னோட காதலை கிரிக்கிட்ட சொல்ல முயற்சிக்கிறா. ஆனால் பூஜாவோட நோக்கம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்ட Giri Pooja சொல்ல வர்றதை நிறுத்திடுறாரு. அது மட்டும் இல்லாமல் Giri பூஜாக்கு அட்வைஸ் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாரு. நீ ஒரு குழந்தை, உன்னோட படிப்பில் கவனத்தை செலுத்து, வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு பூஜாவோட காதலை நிராகரிச்சிடுறாரு. Pooja காதல் தோல்வி அடைஞ்ச சோகத்தில் அவளோட கீச்சைனை கீழே போட்டுட்டு அங்கேருந்து போயிடுறா. அதுக்கப்புறம் மெடிக்கல் என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் பாஸ் ஆகி மெடிக்கல் காலேஜில் அட்மிஷனாக வெளியூர் போகிற விஷயத்த கிரிக்கிட்ட சொல்ல போகும்போது
Giri குங்ஃபு கற்றுக்கிறதுக்காக சைனாக்கு போயிருக்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிறா. இப்போது பூஜாக்கு மெடிக்கல் காலேஜில் நீத்து, ஆனான்னு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறாங்க. மற்றும் அவளோட ப்ரொஃபஸர் டாக்டர் பிரசாத்னு ஒருத்தர் அவளுக்கு ஒரு நல்ல தோழனாக ஆகுறாரு. ஒரு நாள் கிரியோட அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லைன்னு Pooja இருக்கிற ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகுறாங்க. Pooja அது ஒரு சாக்கை பயன்படுத்தி அப்படியாச்சும் Giri கூட க்ளோஸ் ஆகணும்னு முயற்சி பண்ணுறா. அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற தென்னல்னு ஒரு கெஸ்ட் லெக்சரர் கிரியோட காலேஜ் ஃப்ரெண்டுன்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் ஆகுறா.
கிரியோட
பூஜாக்கு கிரியும் தென்னலும் லவ் பண்ணுறாங்களோன்னு டவுட் வருது. கடைசியில் தென்னலுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சுங்கிறத தெரிஞ்சுக்கிறா. Pooja தன்னோட காலேஜ் படிப்பை முடிச்சுட்டு அவளோட சொந்த ஊருக்கு வரா. அங்கே வந்து Giri கூட சேர்ந்து சமுதாய பணியில் ஈடுபடுறா.
அப்போ தான் கிரிக்கு அவனோட அம்மா திருமணத்திற்கு ஒரு பெண் பார்த்த விஷயம் பூஜாக்கு தெரிய வருது. தெரிஞ்சதும் Pooja மனசு உடஞ்சி போயிடுறா. இனிமேல் கிரியா வந்து லவ்வை ப்ரப்போஸ் பண்ணாதான் அவன் கூட சேருவன்றதை முடிவு பண்ணுறா. கிரிக்கு அவங்க அம்மா பார்த்து வச்ச பொண்ணும் டேவிட் கூட ஓடி போயிடுது. ஃபைனலி ஒரு குருத்தோலை ஞாயிறு அன்னைக்கு பூஜாவை Giri மீட் பண்ணி தன்னோட காதலை Pooja கிட்ட வெளிப்படுத்துகிறான்.
பூஜாக்கு நம்பவே முடியல. கிரி பூஜா கீழே போட்ட கீச்சைனை அவகிட்ட கொடுக்குறான்.
அப்போ தான் பூஜாவுக்கு கிரியும் தன்னை ரகசியமாக காதலிச்ச விஷயம் தெரிய வருது. டாக்டர் பிரசாத் பூஜாவோட ஃப்ரெண்ட் ஆனாவை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. பூஜாவும் கிரியும் தன்னோட பெற்றவங்களோட சம்மதத்தோட ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
அவங்க ரெண்டு பேருக்கும் பிறக்கிற குழந்தைக்கு ஜூலின்னு கிரி பேர் வச்சிடுறாரு. இதோட இந்த படம் முடியுது. Thank you.